இந்த வேளை அப்படியே இதையெல்லாம் நினைவுல கொண்டு அப்படியே வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். அன்பானவர்களே, ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus, glory அப்பா. தமது ஜனத்தை கைவிட மாட்டார். ஹalleluya, ஹalleluya. இந்த வார்த்தையை பாருங்களேன், எல்லாரும் குறித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையை பாருங்க. இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்த சகல அதிகாரம் கொண்ட நம் தேவன் நம்மள சொந்த ஜனமா வைத்துக் கொள்ளன்றதுதான் அவருடைய பிரியம். ஹalleluya. அதற்காகத்தான் அவர் இந்த உலகத்துல வந்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு, உயிர் தெழுந்தாரு, என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. ஆனா அந்த ரத்தம் சிந்தது மூலமா நாம் அவருக்கு சொந்தம் ஆயிட்டோம். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை முறையில அவரை தேடாததுனால, அவரை விட்டு விலகிறதுனால, அவரை விட்டு விலகி இந்த உலக போக்குல வாழ்றதுனால இன்னைக்கு அந்த சொந்தமான ஜனம் என்ற ஒரு அந்தஸ்தை இழந்து போய் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில போய் கொண்டிருக்கிறோம். ஆனா அவருடைய எண்ணமும் ஏக்கமும் எண்ணமும் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் எனக்கு சொந்தமான ஜனம் அப்படின்றதுல அவர் ரொம்ப பிரியம் வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, பிரியம் வைத்திருக்கிறாரா. அடுத்த இந்த வார்த்தையை பாருங்க, கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. மகத்துவமான நாமத்தின் நிமித்தம். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் மீட்பு பெறதுக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நாமம் என்ன நாமம்னு சொல்லுங்க பாப்போம்.
இயேசு
Praise Lord. Hallelujah. இயேசுவின் நாமம். அப்ப பாருங்க, இன்றைக்கு எவ்வளவோ காலங்களுக்கு முன்னாடி இந்த சாமுவேல் சொல்லக்கூடிய காரியம் எப்படி இருக்குது அப்படின்னா, தம்முடைய மகத்தான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனங்களை கைவிட மாட்டார். ஹalleluya, ஹalleluya. இன்னைக்கு அப்படிப்பட்ட நாமம் இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அவருடைய நாமத்திற்குள்ள நீதிமான் ஓடி ஒளிந்து சுகமாயிருப்பான். ஹalleluya. அப்ப சுகமா இருக்கிறவருடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமை இருக்குமா? இருக்காது. அப்ப பாருங்க, இன்னைக்கு நம்மளை எதை கொண்டு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு அவருடைய நாமத்தை கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதிக்க கூடியவராக இருக்கிறார். அன்பானவர்களே, அப்ப இந்த நாமத்திற்குள்ள இன்றைக்கு நம்ம ஒளிந்து கொள்ளணும், இந்த நாமத்தை நம்ம பற்றி கொள்ளணும். இந்த இயேசு நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்க வாயில் அந்த நாமத்தை அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். அந்த நாமத்தை நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய துதியின் அபிஷேகம் உங்க மத்தியில இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க.
துதியின் அபிஷேகம் இருக்கிறத பார்ப்பீங்க. ஒரு உங்க சூழ்நிலை, உங்க குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்ல, ஒரு நிறைவு இல்ல, ஒரு கடன் பிரச்சனை, ஒரு விதமான போராட்டங்கள்ல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிருவோமே. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கும் பொழுது நீங்கள் அந்த மகத்துவமான நாமத்து நிமித்தம் நான் உங்களை கைவிட மாட்டேன்னு சொன்னார்ல, அந்த நாமத்தை அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. தாவீதுக்காரர் சொல்லுவார், அவருடைய நாமத்தை நான் கீர்த்தனம் பண்ணுவேன், அவருடைய நாமத்தை துதிப்பேன், அவருடைய நாமத்தை உயர்த்துவேன். ஏன்? தாவீதுடைய வெற்றியின் ரகசியம் என்ன அன்பானவர்களே? தாவீதுடைய வெற்றியின் ரகசியம் என்ன? அந்த நாமத்தை அவர் பிடிச்சுக்கிட்டாரு. அவர் நாமத்தை பிடிச்சுக்கிட்டாரு. அவர் நாமத்தை பிடிக்க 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 என்ன நடக்குது தெரியுமா? நீடிய ஆயுள். ஹல்லேலூயா. நீடிய ஆயுள். ஹல்லேலூயா. அவர் நாமத்துக்கு அஞ்சி நடக்க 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 என்ன நடக்குது தெரியுமா? நீதிமொழிகள் ஒன்று எட்டுல சொல்றது போல, துயரத்தில் நின்று நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. துயரத்தில் நின்று விடுவிக்கப்படுகிறீர்கள். அதனால இன்னைக்கு இந்த நாளை இன்னைக்கு தொடங்குறோம் அப்படின்னா அன்பானவர்களே, அவர் நாமத்தை நீங்க அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. இன்னைக்கு நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய இந்த புலம்பல் புஸ்தகம் சொல்லுகிறது, மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை என்றென்றைக்கும் கைவிடாமல் இருக்கிறவரை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, அவர் நாமம் உங்க நாவுல அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. துதித்துக் கொண்டே இருக்கணும். அவர் நாமத்தை சொல்றதே துதி அன்பானவர்களே, துதி ஜீசஸ். அதனாலதான் நம்ம பிரேயர் மீட்டிங்ல அதிகமா சொல்லுவோம் ஏசையான்னு. ஏன்னா அந்த நாமத்தை அனுபவிக்கிறோம். அந்த நாமத்தை நீங்க அனுபவிச்சிருங்க, ஜீசஸ் அனுபவிச்சிருங்க. ஏன்னா அந்த நாமத்தை நிமித்தம் தான் நமக்கு வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம வாழ்றோம் அப்படின்னா அந்த நாம வெளிப்படலை அப்படின்னா, இந்த நாம வெளிப்படலை அப்படின்னா நமக்கு வாழ்க்கை இருக்குதா? பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவரே மோசே கேட்கிறாரு, நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவேன், உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானேன்னு சொல்றாரு. இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறார் பழைய ஏற்பாட்டு காலங்கள் எல்லாம், இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே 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 பழைய ஏற்பாடு. ஆனா இந்த புதிய ஏற்பாட்டு காலங்கள்ல, இந்த புதிய உடன்படிக்கையின் காலங்கள்ல அவர் இந்த இயேசு நாமத்தை கொண்டு நம்மை மீட்டெடுக்கக்கூடியவராக அவர் இந்த நாளிலே நம் மத்தியிலே இருக்கிறார் என்பாரவர்களே. அதனால இந்த நாமத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது, இந்த நாமத்தை அறிக்கை செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அந்த கைவிடாதவரை நீங்க பார்க்க முடியும். அந்த முப்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் சஞ்சலப்படுத்தக்கூடியவர்களே கிடையாது. மாறாக சஞ்சலப்படுத்தக்கூடியது பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல சில சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் இந்த கிருபையின் காலத்துல இந்த இயேசு என்றைக்கு வெளிப்பட்டு இறந்து உயிர் தெழுந்தாரோ அன்றைக்கு கிருபையின் காலம் வெளிப்பட்டது. கிருபையின் காலம் வெளிப்பட்டது. அப்ப பழைய ஏற்பாட்டு காலங்கள் அவர் சஞ்சலப்படுத்தி இருந்தாலும் இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு காலங்கள்ல நீங்களும் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த புதிய நாளை இன்னைக்கு தொடங்கி இருக்கிறோம். இந்த புதிய நாள்ல அவர் என்ன பண்றாரா? மிகுந்த கிருபையின்படி இறங்குகிறாரா. ராபா ஷாக்கா தாரா. என்ன பண்றாரு? மிகுந்த கிருபையின்படி இறங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிகுந்த கிருபை, மிகுந்த கிருபை. மிகுந்த கிருபைன்னா என்ன அன்பானவர்களே? சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழு பத்து ஏழு, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை சேர்த்துக் கொள்வார், என்னை கைவிட மாட்டார் என்ற வார்த்தை இருக்கு. இன்னைக்கு உலகத்துல பாருங்க, யாராவது தகப்பனும் தாயும் கைவிடுவாங்களா? தகப்பனுடைய அன்பு தாயினுடைய அன்பு இந்த உலக பார்வையில பெரிதா இருக்குது இல்லையா? ஆனால் ஆனால் அப்படிப்பட்ட அன்பே உங்கள்கிட்ட இந்த உலகத்துல ஒரு உச்சக்கட்டமான ஒரு அன்பு அப்படின்னா அந்த தகப்பனும் தாயும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்பு உங்களை விட்டு மாறி போனாலும் நான் மிகுந்த கிருபையோடு இறங்குவேன். ஹல்லேலூயா. மிகுந்த கிருபையோடு இறங்குவேன். அப்படின்னா என்ன அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த உச்சக்கட்ட காரியம் நீங்க உங்க வாழ்க்கையில நினைத்துக் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில உச்சக்கட்டமா நான் இந்த காரியத்தை நினைச்சேன், இதை நான் பெருசா பார்த்தேன், இதை பெருசா வச்சிருந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நான் நினைத்ததெல்லாம் இப்படி ஆயிருச்சு, அவங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்க உள்ளத்துல ஒரு விதமான சஞ்சலங்கள், ஒரு விதமான போராட்டங்கள் உங்க வாழ்க்கையில எழும்பும் பொழுது அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை சேர்த்துக் கொள்றேன், நான் உன்னை சேர்த்துக் கொள்றேன். ஹல்லேலூயா. நான் உன்னை சேர்த்துக் கொள்றேன். ஹல்லேலூயா. நான் உன்னை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு இன்றைக்கு நீங்க இந்த தொழிலை நம்பி இருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்தை நம்பி இருக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு போராட்டம், ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கும் பொழுது நீங்க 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 அவரை போக்கஸ் பண்ணுங்க, அவர் நாமத்தை துதிக்க ஆரம்பிங்க, துதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எதிராக எழும்பினவர்கள் உங்கள் சார்பா வந்து நிக்கிறத பார்க்க முடியும். ஹல்லேலூயா. உங்களுக்கு எதிராக எழும்பினதை உங்க சார்புல வந்து நிக்க பார்க்க முடியும். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் உங்க சார்புல வந்து நிற்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றாங்கல்ல, ஆதியாகமம் புஸ்தகத்துல இருபத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. உன்னோடு கூட இருந்து. இன்னைக்கு இந்த கூட இருக்கிறவரை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. இந்த நாள் தொடக்கத்துல இன்னைக்கு கூட இருக்கிறவரை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் உங்களோடு வந்து உங்களோடு வந்து சஞ்சரிக்க ஆரம்பித்து விடுவார்கள், சஞ்சரிக்க ஆரம்பித்து விடுவார். அதனால நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த உலகத்துல எதையும் நீங்க பெருசா பார்க்காதீங்க, தேவனை மாத்திரம் பெரிதாய் பாருங்க. ஏன்னா அவர்தான் மிகவும் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறாரு, ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் அன்பானவர்களே, இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும் நீங்கள் பெரிதாய் பார்க்கக்கூடியது இயேசுவை. ஹல்லேலூயா.
இந்த நாள் அவர் கைவிடாதவராக உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்பட்டு கொண்டு ஒரு நாளும் சொல்றாரு, நான் கைவிட போவதில்லை, கைவிட போவதில்லை, கைவிட போவதில்லை, உன்னை கைவிடவே மாட்டேன், கைவிடவே மாட்டேன். ஏன்னா அவர் மிகுந்த கிருபையினால இந்த நாள்ல நம்ம மத்தியில இருக்கிறார். பாரு, இன்னைக்கு அந்த கிருபையை அனுபவிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு அந்த நாமத்தை துதியுங்கள் சொல்ற. அதனாலதான் தன்னுடைய மகிமையுள்ள நாமத்தின் நிமித்தம் நான் உங்களை கைவிட மாட்டேன், மகிமையுள்ள நாமத்தின் நிமித்தம் கைவிட மாட்டேன். அப்ப இன்னைக்கு உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய பார்வை எல்லாம் எதுல இருக்கணும்? இயேசுவின் நாமத்துல இருக்கணும். இயேசுவின் நாமத்தை நீங்க பற்றி கொள்ளணும். இயேசுவின் நாமத்தை பற்றி கொள்ள பற்றி கொள்ள பற்றி கொள்ள உங்களுக்கு ஒரு புது பலன் வரும், புது பலன் வரும். உங்களை காப்பாற்ற அன்பானவர்களே, உங்களை காப்பாற்றும் இந்த இயேசுவின் நாமம், இந்த இயேசுவின் நாமம் காப்பாற்றும். இன்னைக்கு நீங்க துதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் கார்ல போய் கொண்டிருக்கும் பொழுது, கார்ல போய் கொண்டிருக்கிறார். நான் அந்த சாட்சியை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். கார்ல போய் கொண்டிருக்கும் பொழுது என்ன பண்றாரு, ஒரு ஈ காருக்குள்ள வருது. காருக்குள்ள வந்தோடனே அந்த கார்ல இருக்கக்கூடிய அந்த ஈய விரட்டுறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, ஈய விரட்டுறாரு, ஈய விரட்டுறாரு. விரட்டும் பொழுது அவர் அப்பதான் கார் வாங்கி பழகி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த காரு ஈய விரட்டுறேன்னு சொல்லி ஒரு கையில ஓட்டிட்டு ஒரு கையை அந்த ஈய விரட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் செய்யும் பொழுது அந்த கார் ஸ்டேரிங் அப்படியே திருப்பிட்டார். திருப்பணும்னு அந்த கார் என்ன ஆயிடுச்சு, அப்படியே பல்ட்டி அடிச்சு ஒரு பள்ளத்துல போய் விழுந்துருச்சு. பள்ளத்துல போய் விழுந்தா அந்த நேரத்துல பாக்குறோம் எல்லாரும் அவர் வந்து தலையில கிடக்குது காரு. அவர் வந்து அந்த இடத்துல அவர் வந்து அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அன்பானவர்களே, அவரை மருத்துவமனையில போய் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவர் பாட்டும் அப்படியே நீட்டா எப்படி ஸ்கூலுக்கு கிளம்பி போனாரோ அப்படியே நீட்டா உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு அடி இல்ல, ஒரு காயம் இல்ல. ஆனா கார் ஒண்ணுமே இல்ல. ஆனா இவருக்கு ஒரு அடி இல்ல, ஒரு காயம் இல்ல, எதுவுமே இல்ல, எந்த பாதிப்பும் இல்ல. அப்ப அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நான் போயிட்டு இருக்கேன், ஈ வந்துச்சு விரட்டுனேன். ஆனா அந்த நேரத்திலையும் அந்த நேரத்திலையும் என்னை அறியாம இயேசுவேன்னு கூப்பிட்டேன். என்னை அறியாம நான் இயேசுவேன்னு கூப்பிட்டேன், அதனால நான் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஹல்லேலூயா. இயேசுவேன்னு கூப்பிட்டோன்னே அன்பானவர்களே, இயேசுவேன்னு கூப்பிட்டோன்னே என்ன நடக்குது? ஒரு மேகம் உங்களை மூடிக்கொள்கிறது. ஹல்லேலூயா. ஒரு மகிமையானவர் உங்களை மூடிக்கொள்கிறார். ஏன்னா அந்த நாமத்துக்கு பேர் என்ன தெரியுமா? மகிமையான நாமம், மகிமையான நாமம். நீங்க எதை குறித்து கலங்காம. அதனாலதான் தாவீது சொல்லுவாரு, நெருக்கடி வேளையில நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன். ஹல்லேலூயா. ஒருத்தவங்களை கூப்பிடணும்னா அவர் பேரை சொல்லி தானே கூப்பிடணும். தம்பி இங்க வாங்க அப்படின்னா கூப்பிடுவோம், அப்படி கூப்பிடுவோம். தம்பி இங்க வாங்கன்னு கூப்பிட்டு உங்க பேர் என்னன்னு கேட்டுருவோம், பேரை சொல்லி கூப்பிடுவோம். அது போல இன்னைக்கு நாம் எல்லோரும் அப்பா தந்தையை அழைக்கக்கூடிய உரிமை பேருடைய பிள்ளைகள். அப்ப ஏசையான்னு கூப்பிட்டேன், கூப்பிட்ட பொழுது எனக்கு எந்த பாதிப்பு இல்லை, எந்த பாதிப்பு இல்லை. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த மகிமையுள்ள நாமத்தின் நிமித்தம் நான் உங்களை காப்பாற்றுவேன், மகிமையுள்ள நாமத்தின் நிமித்தம் நான் உங்களை கைவிட மாட்டேன். அவர் சொல்லக்கூடிய காரியம் அதுதான். மகிமையுள்ள நாமத்தின் நிமித்தம் ராப்பா அப்ப அதிகமா துதிக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இயேசுன்னு நாமத்தை நீங்க டிராவல் பண்ணும் போது சொல்லலாம். இயேசுன்னு நாமத்தை நீங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது மனசுக்குள்ள சொல்லலாம். எப்படி அது சிம்பிளா சொல்லலாம். நீங்க சொல்லி துதித்து கொண்ட இயேசுவே இயேசுவே இயேசுவே, இயேசு நல்லவர், இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தை நீங்க உயர்த்த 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 நீங்க இந்த நாள்ல என்ன எந்த ஒரு ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள போறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மகிமையான மண்டலத்துக்குள்ள நீங்க போறீங்க. ஹல்லேலூயா. மகிமையான மண்டலத்துக்குள்ள போறீங்க. இந்த நாள்ல இந்த நாள் தொடங்கி இருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த நாள்ல தொடங்கி இருக்கக்கூடிய அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க இத உச்சரிச்சு இத துதித்து பாருங்க. இத துதித்து பார்க்க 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 உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை பார்ப்பீங்க. திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசுவோடு இருந்த சீடர்களை பார்த்தா அப்படின்னு இயேசுவோடே இருந்தாங்க. அதனால ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கும் போது அவங்கதான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாங்க இல்லையா? ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கும் போது அவங்க எடுத்து கொடுத்து சர்வ் பண்றாங்க. எப்ப இதெல்லாம் நடக்குது அப்படின்னா இயேசுவோடு கூட இருக்கும் போது, இயேசுவோடு கூட இருக்கும் போது. அன்பானவர்களே, இன்னைக்கு நீங்க இயேசுவின் நாமத்தை உயர்த்த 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 துதிக்க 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 உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் ஐந்து மீன் ஐயாயிரம் பேருக்கு அனுச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு கொஞ்சம் இருக்கலாம், ஒரு குறைவு இருக்கலாம், ஒன்று இல்லாம கூட ஒரு மாதிரி கலக்கத்தோட ஒரு தவிப்போடு நீங்க இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம பார்க்கிற லூக்கா நற்செய்தி ஒன்பது பதினாலு பதினேழுல எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள், மீதியான துணிக்கைகள் பனிரெண்டு கூரைகள் நிறைய எடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த வேளையில் ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் உங்களை ஒருபோதும் கைவிட போவதில்லை. எப்படி கைவிட போவதில்லை அப்படின்னா, என்னுடைய மகத்துவமான மகிமையுள்ள நாமத்து நிமித்தம் நான் கைவிட போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த நாமத்துக்குள்ள நீங்க போக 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 நீங்க இயேசுவோடு பயணிக்கிறீங்க. சீடர்கள் இயேசுவோடு பயணித்ததுனால பலவிதமான அற்புதங்களை பார்த்து கொண்டே போனாங்க. பலவிதமான அற்புதம். இறந்த லாசர் உயிர்ப்பிக்கும் போது பாக்குறாங்க, பார்வையற்ற பார்வை வர வைக்கும் போது பாக்குறாங்க, நடக்க முடியாத நடக்க வைக்கும் போது பாக்குறாங்க, செத்து போனவன் உயிரோடு இருக்கும் போது பாக்குறாங்க, எல்லா அற்புதத்தையும் பாக்குறாங்க. எப்ப? வீட்டுல இருக்கும் போதா? இல்ல, ஆண்டவரோடு நடக்கும் பொழுது. இன்னைக்கு நமக்கு ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அந்த மகிமையுள்ள நாமத்தை நம்ம துதிக்க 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 இன்னைக்கு ஆண்டவரோடு நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். உங்க வாயில இயேசுவின் நாமத்தை உயர்த்தி துதிக்க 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 நீங்க ஆண்டவரோடு நடக்க ஆரம்பிக்கிறீங்க. நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அற்புதங்களை பார்க்கிறீர்கள், அதிசயங்களை பார்க்கிறீர்கள். அதிசயம் செய்கிறவர் நம் நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்பதான் இந்த இந்த லூக்கா நற்செய்தி ஒன்பது பதினேழுல பாக்குற மாதிரி எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். ஹல்லேலூயா. எல்லாரும், ஒருவர் இல்ல, பத்து பேர் இல்ல, பதினஞ்சு பேர் இல்ல, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின் பிரகாரம் மீதியான துணிக்கைகள் பனிரெண்டு கூடை நிறைய எடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. மீதியான கூடை பனிரெண்டு கூடைகள், ஒண்ணுமே இல்ல, எப்படி கொடுக்க போறோம்னு நினைச்ச இடத்துல மீதி எடுக்கிறாங்க. மீதி எடுக்கிறதுல யார் பாக்குறா? அந்த சீடர்களும் இயேசுவும் பாக்குறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அந்த சீடர்கள் பிரமிச்சு போய் பார்க்கும்போது இயேசுடைய உள்ளத்துல எவ்வளவு மகிழ்ச்சி இருந்திருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சி. அதே போலதான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போகிறார். அன்பானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள்ல, இந்த வாரங்கள்ல நீங்க எவ்வளவுதான் சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம், குறைவு இருக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம், இதை வச்சுக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பற்றாக்குறை இருக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம், அதை சொல்லுங்க, கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் என் தேவன், என் தேவன் நிறைவின் தேவன், நிறைவின் தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும், நாங்கள் எல்லாரும் எல்லாரையும் திருப்தியாக வைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மேலான கிருபை இந்த வேளையில உண்டாகிறது. ராபா ஷாக்கா தாரா. எல்லாரும் எல்லாரும் திருப்தி அடைந்து மீதி உள்ள மீதி உள்ள மீதி எத்தனை கூடை நிறைய? பனிரெண்டு கூடைகள். ஹல்லேலூயா. அஞ்சு எங்க இருக்கு, பனிரெண்டு எங்க இருக்கா? பனிரெண்டு கூடை. அஞ்சுங்கிறது வெறும் அஞ்சு ஐட்டம் தான், ஆனா இது பனிரெண்டு கூடை. ஹல்லேலூயா. மீதி எடுக்கிறாங்க ஐயாயிரம் பேர் சாப்பிட்டு. ஹல்லேலூயா. இதுதான் ஆச்சரியம், இதுதான் அற்புதம். அப்படிப்பட்டவரோடு நீங்க நடக்க ஆரம்பிக்க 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 இன்னைக்கு இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் மீதியை பார்க்க போகிறேன்.
ஆமென்.
என்கிட்ட இருக்கிறது ஒன்றுமே இல்ல, குறைவுதான், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஆனால் நான் மீதியை பார்க்க போகிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
மீதி எடுக்க வைக்க போகிறார்.
ஆமென்.
எல்லாவற்றையும் நிறைவு, எல்லாவற்றையும் திருப்தி.
ஆமென். விசுவாசம் ஸ்தோத்திரம்.
ஏன்னா நான் இயேசுவோடு நடக்க போகிறேன், என்னை இயேசுவோடு நான் பயணிக்க போகிறேன், இயேசுவின் நாமத்தை துதிக்க போகிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்படி சொல்லி நீங்க துதிக்க ஆரம்பிக்க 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 இந்த நாட்கள்ல நீங்கள் நிறைவை பார்க்க போகிறீர்கள். இனி வரக்கூடிய நாட்கள்ல மேலான ஒரு கிருபையை பார்க்க போகிறீங்க. அந்த கிருபை தான் இயேசுவின் நாமத்தை துதிக்க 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 அந்த கிருபையை நீங்க பாக்குறீங்க. அந்த கிருபையை பார்க்கறதன் மூலமா என்ன நடக்குது? மீதம் எடுக்க வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இந்த நாள் கர்த்தர் கொடுத்த நாள். இந்த நாள் இந்த வார்த்தைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். நீங்கள் யாரும் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, உங்களை கைவிடவும் போவதில்லை. தன்னுடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். நீங்க எல்லாம் யாருடைய ஜனம்? அவருடைய ஜனம். அவருடைய ரத்தம் நமக்காய் பரிந்து வீசிக் கொண்டிருக்கிறது. அவருடைய ரத்தம், விலையேறப்பெற்ற ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். அதனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய நாட்கள்ல அன்பானவர்களை, நாளைய தினம் தேவைகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எதிர்காலம் எதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. இயேசு இருக்கிறார். இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அதை குறித்து தான் இந்த வேளையில பேசியிருக்கிறார். அவர் செய்யக்கூடிய அற்புதமும் அதிசயமும் மீதி எடுத்து மீதி எடுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு, பிறருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை தரத்தை அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. இது உங்களுடைய பலத்தாலோ உங்களுடைய ஆற்றலாலோ இது நடக்காது, மாறாக அவருடைய கிருபையினால நடக்கும், அவருடைய ஆவியினால நடக்கும். அப்படிப்பட்ட வார்த்தை இந்த வேளையில உங்களை தேடி வந்திருக்கிறது. எனவே இந்த வேளையில இந்த வார்த்தையை எல்லாம் ஆமென்றும் ஆமென் என்று சொல்லி ரிசீவ் பண்ணிக்கொண்டு அப்படியே கண்களை மூடுவோம். Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த மகிமையுள்ள நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எங்கள் மத்தியில நீர் பிரசன்னமாக்கி அப்பா ஒவ்வொருவரோடு நீர் இந்த வேளையில இடைப்பட்டிருக்கக்கூடிய கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த இடத்துல வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தேவ பிள்ளைகளையும் கரங்கள்ல கொடுக்கிற சுவாமி, ஆளுகை செய்கிறவரே, இந்த வேளையில தீர்க்க தரிசனமாய் நீர் பேசியிருக்கிறீரே, நான் உன்னை கைவிட மாட்டேன், என் நம்ம மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் நான் உன்னை கைவிடாமல் இருப்பேன், என்றென்றைக்கும் கைவிட மாட்டேன், யார் உன்னை ஒருத்து ஒதுக்கினாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த உன்னுடைய நாமத்தில் நடக்கக்கூடிய அந்த அனுபவத்தை இந்த வேளையில பிள்ளைகளுக்கு நீர் போதித்து உங்க வாழ்க்கையில நீங்கள் திருப்தியான ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய எல்லோரும் பார்க்க போகிறீர்கள். மீதியான பனிரெண்டு கூடைகள் நிறைய எப்படி சீடர்கள் எடுத்தார்கள், அதே போல என் ஜனங்கள் மீதியை பார்க்க போகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில பற்றாக்குறை நீங்க போகிறது என்று சொல்லி இந்த வேளையில நீர் பேசின தயவுக்காய் நன்றி அப்பா. அப்படியே இந்த நாள்ல பேசின காரியங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்கும்படியா நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆளுகை செய்யுங்கப்பா, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொருவருடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாரங்கள் முழுவதும் ஆவியானவரே உம்முடைய உம்முடைய கரத்தின் கீழே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆளுகை செய்வீராக, நீரே பார்த்துக் கொள்வீராக. அவர்கள் செய்கின்ற காரியங்கள், அவருடைய பிள்ளைகள், குடும்பங்கள், எல்லா காரியத்தையும் கரங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நீரே போர்த்தி பாதுகாத்துக் கொண்டு வழிநடத்தி உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து மகிழ பண்ணும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன், ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதில் என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை மாத்திரம் சொல்லுவோம்.